சீமான் வாய்ஸ் விடலுங்க, சீமான் வாய்ஸ் விடலாம். கேக்குறேன், மீனவனை அடித்தால் மாணவனை அடிப்பேன் டயலாக் பேசி ஜெயிலுக்கு போனாரு. பதினாலு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மீனவனை இலங்கை கொலை பண்ணி இருக்குது. என்ன புடுங்கினாரு? நான் நேரா அப்படியே கேக்குறேன், என்னையா பண்ண நீ? பத்து மீனவனை கொண்டிருக்காங்க, நீ என்ன பண்ண நீ? இலங்கை தூதரகம் இங்கதான் இருக்குது, இலங்கையோட புத்தம் படம்லாம் இங்கதான் இருக்கு, என்ன புடுங்குற நீ? சீமான் ஏதாவது பண்ணாரா? ஏன்னா நான் மீனவனை அடித்தால் மாணவனை அடிப்பேன் டயலாக் பேசினேன். பதினாலு வருஷமா இது வரைக்கும் பன்னெண்டு பேரை கொல்ல கொலை பண்ணிருக்கான் சிங்கள மீனவன், சிங்கள ராணுவம். என்ன பண்ண நீ? இந்த வீரமெல்லாம் எங்க கிட்ட தான் உங்களுக்கு காம்பனி. தமிழன் நோக்கி தான், தமிழனுக்கு எதிரான எல்லா வேலையும் செய்வார். விடுதலை புலிகளை, கைதான விடுதலை புலிகளை விஷ ஊசி போட்டு கொல்லுச்சு இலங்கை அரசு. அது ஐநா வரைக்கும் கொண்டு போனாங்க ஈழத்தமிழர்கள். இவர் என்ன சொன்னார்? சத்து ஊசி போட்டான்னு சொன்னாங்க. ஏன் சத்து ஊசி வாங்கி சீமானுக்கு போடலாமா? சிங்கள அரசாங்கம் சீமான் சத்து ஊசி வாங்கி போடுங்க, பாத்துருவோம். இந்த வீரம் இந்த பத்திரிகையாளர் பார்த்தா தம்பி நீ சொல்லு, ஆ நீ சொல்லு, நீ திருக்குறள் சொல்லு, இந்த டயலாக்லாம் நேரா வாங்க சார். பத்திரிகையாளர் எதுக்கு வீரம் உங்களுக்கு எல்லாம்? நேரா வாங்க, நிக்கிறோம், இங்க நிக்கிறோம்ல, வர வேண்டியதுதானே. ஆகா சீமானுக்கு துணிச்சல் கிடையாதுங்க.